தேரோட்டம் தேரை பார்க்கலாம். இந்த தேர் தான் வந்து இன்னைக்கு மாட வீதி சுத்திட்டு வந்தது. Checking checking checking. அம்மனை பார்க்கலாம் வாருங்கள். இதான் பெரிய தேர், மரத்தேர்.
எங்கம்மா இருக்குது?
இது பெரிய தேரா? இது இன்னொரு நாளைக்கு ஓட்டி பார்ப்பாங்க ட்ரையலுக்கா. அண்ணாமலையார் கோபுரம். என்னது?
பலூன்.
இதுதான் இன்னைக்கு ட்ரையல் பார்த்த தேர். இருங்க பார்ப்போம் கிட்ட போயிட்டு. சாமி கும்பிட்டுக்க. ஏய், இங்க கும்பிட்றா.
Blue balloon.
கையெடு கையெடு. போலாமா? வா.
Blue balloon.
என்னம்மா?
Blue balloon.
ஆமாம், பெயிண்ட் அடித்து தேர் புதுசாக செஞ்சுருக்காங்க, ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க.
சாமி தான் அங்கே காணும்.
சாமிக்கு பதில் தான் பிக்சர் வச்சுருக்காங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா.
இதெல்லாம் எப்படி இழுக்கிறாங்க? இதோட வெயிட்
இந்த சங்கிலி போட்டு தாண்டா இழுப்பாங்க.
ஒருத்தரால எப்படி?
ஒருத்தர் இல்லை, நிறைய பேர் லேடிஸ் இழுப்பாங்க. இது எப்படி கண்ணு?
ப்ளூ பலூன்.
அங்கே பாரு, சாமி எடுத்துட்டாங்க கண்ணு.
ஆ.
அது சாமி கழட்டி எடுத்துட்டாங்க பாரு அந்த தம்பி.
Blue balloon. Blue balloon. I want blue balloon. Ma'am, pencil கொடுத்தாங்கம்மா.
ம்.
வந்துச்சு.
ஏன் உடைச்ச?
மூணா வந்துச்சு. இப்படி பண்ணாலே வந்துக்கும். அங்கே வரும்.
உடைக்கூடாது.
வந்துச்சு பாருங்க ரெண்டா.
ஏய், ஏன்டா கடிக்கிற, வேஸ்ட் பண்ற?
என்னம்மா, ஒரு வாட்டி கீழே விழுந்துச்சுமா, டப்புன்னு வந்துருச்சு ரெண்டா மூணா.
இதான் தீபாராதனை எடுத்துக்கலாம்.
அம்மா.
ம், பாப்பலாம்.
அம்மா, ப்ளூ பலூன்மா.
பார்த்து யாரையும் இடிக்காத கனி.
ப்ளூ பலூன்.
ஏன்டா இன்னும் திருவிழாவே ஸ்டார்ட் ஆகல, அதுக்காட்டி பலூன் வாங்கி கொடுனா நான் எங்கடா போறது?
அது ப்ளூ பலூன் இருக்கு பாருங்க. ஆ, அது ப்ளூ பலூன்.
ஆ.
வண்டி ஓட்டலாமா? ப்ளூ பலூன் அது இருக்கு.
ம். அண்ணாமலையாருக்கு அரோகரா. இல்லை இல்லை, வேணாம். எதனா சாப்பிட்றதுக்கு வாங்கிக்கோடா. பனானா வாங்கிக்கிறியா?
ப்ளூ பலூன்.
பலூன்னா இப்போதைக்கு கிடையாது. வேற ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணா வாங்கிக்கோ, வாங்கி தரேன் வா.
சாப்பிட்டுக்கங்க.
போட்டு அழுத்தாதம்மா.
என்ன இருக்கு?
வா, என்ன வாங்கிக்கிற வா. எங்கேயாவது ஏதாவது இருக்கா பாரு. பனானா வாங்கிக்கிறியா? மாலை வணக்கம்.
பனானா
அம்மா அரோகரா அரோகராண்ணா அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகராண்ணா. இன்னைக்கு தான் நான் ட்ரையல் பார்த்த தேரம். ஆ, சாரி சாரி.
ப்ளூ பலூன்னா வாங்கிட்ட மாட்டேங்குது.
பலூன்னா வேணா கணே. கனிமா என்ன வேலை பண்ற? வா, பனானா வாங்கி தரவா.
வேணாம்.
வா.
நான் அல்ல.
சோ வீட்டுக்கு போலாம்.
ஓகே.
ம், இன்னொரு ஒரு சூப்பரான இருடா.
அம்மா, வீட்டுக்கு
வாமா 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 கனி வா.
வீட்டுக்கு போகலாம் தானே சொன்னீங்க?
வீட்டுக்கு தான் போறோம்.
நீங்க போன கையில பிரச்சனை வரீங்க.
அங்க வண்டி அண்ட போய் ஸ்டாப் பண்ணிடலாம். அம்மா கையை பத்திரமா பிடித்து கொள்ளுங்கள் தம்பி.
வண்டி யாரும்மா ஓட்டுறீங்க?
இதோ இருக்குடா. இருடா இருடா.
ஏய், ஷூ காணும்.
ஏய், அங்கதான்டா இருக்கு ஷூ.
இது தானம்மா.
என்னம்மா?
வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ்?
ஸ்நாக்ஸா? இப்பதான் மெடிக்கல்ல இருந்தே வரேன். சாப்பிட்டாச்சா மூணு பேரும்? இல்லைண்ணா, ரெண்டு பேர் தான். நானும் கனியும் தான் வந்திருக்கோம். பவன்யா வீட்டில் இருக்கா. இப்போதான் ஸ்கூல் விட்டு வந்தாங்க. நானும் சரி தேர் போனதை பார்க்கவே இல்லை, சரி வந்து கும்பிட்டு போவோன்னு வந்தானா. சரிண்ணா, மீண்டும் சந்திப்போம். லைவ் போடுறேன் வீட்டுக்கு போயிட்டு வேற எதெல்லாம் ஒரு சேனல்ல வைக்கட்டுங்களா? பாய் அண்ணா.